வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக ஒரே அணியில் போட்டியிட்டு வெற்றி பெறும் என சசிகலா தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அதிமுக என்னங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. நிச்சயமா ஒன்றாவதுக்கு உரிய நேரம் வந்துட்டதா தான் என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். நாடாளுமன்ற தேர்தல் இருபத்தி ஆறுல வரும் இல்லையா, அது வந்து எங்களுக்கும் திமுகவுக்குமான நேரடி தேர்தல். அந்த தேர்தல்ல நான் யாருங்கிறதையும் காட்டுவேன், திமுக என்ன ஆகுங்கிறதையும் நான் கணிச்சு. வாக்காளர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, மத்தியில பொறுத்த வரைக்கும் இப்ப இங்கேக்கான தேர்தல் இல்லை. அது மத்தியில எந்த ஆட்சி வரணும், இது வரைக்கும் வந்ததுல பார்க்கும்போது எது தேவலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்களோ அதுக்கு ஓட்டு போடணுங்கிறது என்னோட விருப்பம்.
விவசாயிகள், நெசவாளர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் தனது குரல் ஒலிக்கும் என தென்காசி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் தெரிவித்துள்ளார்.
நான் வந்து பாரம்பரிய திமுக கழக குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். எனக்கு தலைவர் வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தது நான் ஒரு எனக்கு கட்சிக்கு நாங்கள் செய்த பணிக்கு ஒரு அங்கீகாரமாக கருதுகிறோம். இதுக்கு வந்து கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்காசி தொகுதி வந்து பெரும்பாலான விவசாயிகள் வாழ்கின்ற பகுதியாக இருக்குது. மேலும் அது நெசவாளர்கள் மற்றும் பீடி சுற்றும் தொழிலாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களோட குரலாக நான் பாராளுமன்றத்தில் ஒலிப்பென்றதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். பெண்கள் ஓட்டர்ஸ் தான் அதிகம் தென்காசியில். த கழகத் தலைவர் வந்து பெண்களுக்கு நிறையா செஞ்சுருக்காங்க. அதை நான் சொல்லி நான் வந்து வாக்கு கேட்பேன். மேலும் சிறுபான்மையினர் ஓ ஓட்டுகளும் எனக்கு முழுமையாக கிடைக்கும். வெற்றி பெறுவேன் நம்பிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.